வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து வித்தியாசமாக என்ன சொல்கிறது, விடிய சாப்பாடே செய்ய போகிறோம் என்ன.
செய்ய போகிறோமோ?
அப்போ இன்றைக்கு என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்?
இன்றைக்கு வந்து வெள்ளமாக குழல் புட்டும் அதோட வந்து நல்ல நாட்டுக்கோழி குழம்பும் தான் வைக்க போகிறோம்.
ம்
குழல் புட்டு வந்து ஏற்கனவே நாங்கள் அவிச்சும் காட்டியிருக்கிறோம். அதனால் மா குழைக்கிறதொன்றும் காட்டையில் என்ன குழல் புட்டு அவிச்சு சுட சுட இறக்குறதும் அதோட வந்து குழம்பு வைக்கிறதும் காட்டுவோம்.
காட்டியிருக்கிறோமோ? ஓ, இன்றைக்கு பொதுவாக சொல்லப்போனால் ஏற்கனவே கோழிக்கறியும் வச்சு காட்டியிருக்கிறோம்.
வச்சு காட்டியிருக்கிறோம் சாப்பாடு அதான் காட்ட போகிறோமோ.
இன்றைக்கு வந்து எங்கிட்ட விடிய சாப்பாடு அதை அந்த விஷயத்தை தான் காட்ட போகிறோம் என்ன.
இப்போ கிட்டத்தட்ட எட்டு மணி ஆகுது என்ன.
ஓ, அதை விட நாட்டுக்கோழி குழம்பும் குழல் புட்டும் எவ்வளவு சுவையாக இருக்குமென்று எல்லாருக்குமே தெரியும்.
ம் தெரியும். குழம்போடையே தனியாக சாப்பிட்டு கொள்ளலாம்.
அது குழம்போடையே தனியாக சாப்பிட்டு கொள்ளலாம்.
ம் காலையை பார்ப்போமோ.
அப்போ நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்ன.
நிலம் ஈரம் தானே. இப்போ நாங்கள் அடுப்பு வேலைக்கு மூட்டுவோமே என்ன.
ம்
ஏன்னா அந்த நிலம் வந்து சூடு பிடிச்சி தான் எரியும்.
நேற்று மழை பெய்தது, அதோட இன்றைக்கும் மழை குணம்
இன்றைக்கு வந்து நேரத்துக்கு நேரத்துக்கு வர போதும் மேடம்.
அவ்வளோ ஒக்கையாக இருக்குது என்ன.
ம் அடுப்பங்களுக்கு எரிய தொடங்கிட்டு தானே.
ம்
முதல் வந்து நாங்கள் நாட்டுக்கோழி கறியை வெஜ்ஜு போட்டு பிறகு புட்டை வைப்போம் என்ன.
ஓ, அதுவும் மண் சட்டியில் வைக்கக்குள்ள ஒரு நல்ல சுவை ஒன்று வரும்.
நல்ல சுவையாக இருக்கும். இந்த சட்டி வந்து நிறைய பாவனைக்கு வந்துட்டுன்றபடியாக தான் அப்படி அந்த இப்படி கருப்பு நிறமாக இருக்குது.
ம்
ஆனால் இதில் காய்ச்சிறதா நல்லா. புது சட்டியில் காய்ச்சிக்க என்ன செஞ்சுருங்க. அப்போ கொஞ்சம் அந்த எரியிற தன்மை இருக்கும். டக்குன்னு அந்த அடுப்பு கூட ஓ இது வந்து படிஞ்சிட்டுது.
படிக்கணும்.
எண்ணெயும் பட்டு பட்டு படிஞ்சிட்டுது நல்லா. சட்டி வந்து நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து சூடாயிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக வெந்தயமும் பெருஞ்சீரகமும் போடுவோம். நாட்டுக்கோழிக்கு வந்து வெந்தயம் வந்து கூடுதலாக போட்டுக்கொள்ள வேணும். அப்போ தான் நல்லா இருக்கும். அதுவும் தாளித்து வைக்க இன்னும் நல்லா இருக்கும். அதோட வந்து வெங்காயம் பச்சை மிளகா போடுவோம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாகவே போடலாம் நாட்டுக்கோழிக்கு. அப்படியே பிரட்டி விடுவோம். வெங்காயம் பச்சை மிளகா எங்களுக்கு வதங்கட்டுக்கு. வெங்காயம் பச்சை மிளகா எங்களுக்கு வதங்கிட்டுது. அதோட நாங்கள் கருவேப்பமில்லைன்னு ரம்பையும் போடுவோம். அப்படியே நல்லா வடிவாக பிரட்டி விடுவோம். அதோட நாங்கள் வட்டி கழுவி வச்சிருக்கிற நாட்டுக்கோழி இறைச்சியை சேர்த்து கொள்வோம்.
என்ன சட்டி காணாது போல கிடக்கு.
காணும் அது அவிஞ்சு வேற சரியாக வரும். நெடுகாலம் நீங்கள் சொல்கிற நீங்கள் சட்டி காணாது காணாதுன்னு அவிஞ்சு வந்து
பயமா இல்லை கிடக்குது. நீங்கள் வெளியால் கொட்டி விட்டா
சரி.
அதுதான் பயமாக கிடக்கு.
ம் அப்படியே பிரட்டி விடுவோம்.
கேசிக்கா கொண்டு வருது பார்த்தீங்களா?
ம் அதில் கீழே விழுந்து போச்சுது.
கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். பிரட்டிட்டு மூடி விட்டால் இறைச்சி தண்ணி விடும் சரியோ, அந்த தண்ணியிலேயே நல்லா அப்படியே அவிஞ்சு வரும்.
அதுலேயே அவிய வேணும்.
ஆனால் நல்லா அவிய வேணும் இறைச்சி. அப்படியே மூடி விடுவோம். இறைச்சி நல்லா அவியட்டுக்கும் எங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இறைச்சி எங்களுக்கு அவிஞ்சோன் இருக்குது. நாங்கள் குழல் புட்டுக்கு மாவு வந்து குழைப்போம். என்ன முதல் திறன் நாங்கள் அவிய வச்சு எடுத்துட்டோம்.
ஓ
இப்போ வந்து நாங்கள் குழைச்செடுப்போம். இது வந்து பச்சை மா புட்டு. முதல் சுடு தண்ணியும் உப்பும் விட்டு கொஞ்சம் சுடு தண்ணி விட்டு அப்படியே குழைச்சி வச்சுட்டோம். இப்போ நல்லா அவிஞ்சிட்டுது மா எங்களுக்கு. இனி வந்து இதுக்கு சாதாரண தண்ணி, அதாவது பச்சை தண்ணி விட்டு தான் குழைக்க போகிறோம். சுடுது, அதனால தான் அந்த பனிண்ட அந்த பின்பக்கத்தால் அப்படியே நாங்கள் அப்படியே மசிச்சு மசிச்சு விடுவோம். இப்போவே பாருங்கள் கொத்தாமலுக்கே புட்டு பருவத்துக்கு வந்துட்டு.
ம்
இனி வந்து நாங்கள் கொஞ்சமாக தண்ணி தெளித்து குழைப்போம். தண்ணி விட்டு நாங்கள் நல்ல வடிவாக குழைச்சி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் நீத்துப்பட்டிக்கு அவிக்கிறோன்னா இதுக்கு ஏன் நாங்கள் தேங்காய் பூவை போட்டு அவிச்சு கொள்ளலாம்.
ம்
குழல் புட்டுக்கு நாங்கள் இப்போ குழலுக்கு போட்டு அவிக்கிறபடியாக நாங்கள் அவிக்கிற நேரம் வந்து தேங்காய் பூவையும் மாவையும் மாறி மாறி போட்டு அவிச்சு கொள்ளுவோம். இது இருக்கட்டுங்க எங்களுக்கு இப்படியே என்ன.
ஓ வீடியோவில் பார்க்குறீங்க தானே, அப்போ தெரியும் வேணாம்.
அதுதான் போய் காட்டினேன்.
இந்த மாட்டுக்கொட்டி ஞாபகம்
வாங்க, எப்படி இருக்கிறீங்க?
இருக்கு. வணக்கம்.
வாங்க, வணக்கம்.
உங்களோட சமையல் பார்த்து பார்த்து நாங்களும் தான் வைக்கிறோம்.
சமைக்கிறீங்களா? அப்போ சந்தோஷம் தானே சமைக்கிறது. இருங்கோ. மழையா நீங்கள் அங்கே முல்லைத்தீவு மழையா நேற்று?
இங்கே மழை என்ன?
கொஞ்சம் நல்ல மழை நேற்று, காற்று மழையும்.
இருங்க அண்ணா.
உங்க மகனை காணையில்
அங்கே நிற்கிறேன், அங்கே நிற்கிறேன்.
மகன் தம்பி
மகள் அங்கே படிக்கிறவா அம்மா விட்டு ரெண்டு. அப்போ கூடுதலாக அங்கேயும் நிற்கிறோம் நாங்கள். நாங்கள் அந்த பிரச்சனைக்காக மாறி மாறி நிற்கிறது. ஆ ஆ மூணு பொம்பளை பிள்ளைகள ட்வின்ஸா?
மூன்று பொம்பளை பிள்ளைகள்.
ரெண்டு பேர் ட்வின்ஸ் தானே?
கடைசி ரெண்டு ட்வின்ஸ், மற்ற மூத்தவ
மூத்த ம்
அவளுக்கு பதினொன்று, மூத்தவனுக்கு பதினாலு.
பதினாலா? அம்மா எங்களோட மகளுக்கும் பதினோரு வயசு தான், ஏழு வயசு தான்.
ஆ, ரெண்டு பள்ளி எல்லாம்
ஓகே, நல்லா இருக்கு. எனக்கு மகளும் இவரும்.
ஓ,
ஓகே, வர வீடியோவுக்கு அவள் பள்ளிக்கூடம் டியூஷனுகள் ரெண்டபடியே அம்மா கிட்ட
இதுதான் அடிக்கடி வார இருந்து அங்கே அம்மா விட்டு
இங்கே உங்களுக்கு சரியான கஷ்டம்.
நிற்கிறபடியே.
பள்ளி பள்ளிக்கூடம் அங்கே இருக்கு.
இங்கே தூரம் அண்ணா, மூன்று நாலு கிலோமீட்டர் போகணும்.
பள்ளிக்கூடம் தூரம் அண்ணா. அப்புறம் கோழி சை சை சை
மற்ற பாதை எலும் பிரச்சனை, டியூஷனும் கிட்ட இல்லை, டியூஷனும் கிட்ட இல்லை.
சரி இல்லை.
நன்றி அம்மா.
பால் தே தண்ணி
பசுப்பால்.
பசுப்பால். பசுப்பால்லாம் எனக்கும் சாயம் போடாமல் தானே விருப்பம்.
எனக்கு இப்போ
நாங்கள் கொஞ்சம் சாயம் போட்டு குடிக்கிறது
ஆனால் சாயம் பாவிக்கப்படா.
பாவிக்கக்கூடாது.
இப்படி போட்டு குடிச்சாதான் இந்த வாசம் வரும்.
ம்.
இப்போ நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போமே என்ன.
ஓ, அதை விட முக்கியம் என்னென்றால் ரெண்டு அண்ணாக்கள் வந்திருக்கிறோம் எங்கள்கிட்ட
இறைச்சி வந்து வந்திருக்கிறேன். ஓ
முல்லைத்தீவுல இருந்து வந்திருக்கிறோம். ஒரு அண்ணா வந்து எங்கே கொல கொலநாட்டில இருந்து வந்தவரா.
ம் கொலாண்டுலேருந்து வந்துருக்கிறேன். ஆ இறைச்சி வந்து அவிஞ்சிட்டு எங்களுக்கு நல்லா தண்ணி வற்றிட்டுது.
ம்.
இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். இறைச்சி கறி என்றாலே கொஞ்சம் எங்களுக்கு உரைப்பு கூடவே இருக்கணுமே என்ன.
ஓ, ஆனால் கொஞ்சம் குறைச்சி போடுங்க. ஆ, அந்த அண்ணாவை வந்து மீரா கதானா அனுப்பி விட்டவா எங்கள்கிட்ட போய் வர சொல்லி.
கட்டாயம் எங்கள் அடியில் போயிட்டு வர சொல்லி.
அவருக்கு இடங்கள் எல்லாம் தெரியும்.
ஓ
அவர் கிட்டத்தட்ட வீட்டுக்கிட்டே வந்துட்டார். எங்களோட வீட்டுக்கிட்ட வீட்டுக்கிட்ட தான் வந்து.
வந்துட்டாரோ. இப்போ எல்லாருமே கொஞ்சம் இடம் தூரவே ஒட்டி சுட்டாலே கேட்பினா.
ம்.
அண்ணா வந்து கிட்டவே வந்துட்டு.
இவருக்கு முல்லைத்தீவு வழியாக அவருக்கு இடங்கள் தெரியும்.
ம்
அப்போ அவர் வீட்டுக்கிட்டே வந்துட்டு தான் கோல் பண்ணினவர்.
கோல் பண்ணினவர் காணுமே. நான் தூ நல்ல வடிவாக அப்படியே பிரட்டி போட்டு
ஓ, பாருங்க, யூடியூப்லேயும் ரோட்டை பார்த்து கணக்காக பிடிச்சிருந்த வாகனக்கார அண்ணிட்டு சொன்னாரா, இதுதான் வீடு நிப்பாட்ட சொல்லி.
பிடிச்சி கொண்டு வந்துட்டு இப்போ வந்து நாங்கள் தேங்காய் பால் சேர்ப்போம்.
ம். மற்றது எங்களோட சமையலோட எங்களுக்கும் என்ன சொல்கிறது, அவைகளுக்கும் ஒரு சாப்பாடு கொடுத்த மாதிரி இருக்கும். என்ன
இருக்குமோ. இனி வந்து கொதிக்கட்டுக்கும் எங்களுக்கு.
அங்காலே அம்மா வந்து புட்டுக்குமா குழைக்கிறா.
ம் மூடி விடுவோம். அப்படியே கொதிக்கட்டுக்கும் எங்களுக்கு பால் விட்டது தானே, அப்படியே கொதிக்கட்டுக்கு.
ஓ.
இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். குழம்பு கொதிச்சு நல்லா வற்றி கொண்டு வந்துட்டுது என்ன.
ம்.
ஆக வத்தினா புட்டுக்கு வந்து பிரட்டல் கறியாக போயிடும்.
அதான்.
என்னடா தனி கறி மட்டும்தானே, இது மட்டும்தானே.
ஓ, என்ன அந்த இதெல்லாம் போட்டீங்கண்ணே?
அப்போ கொஞ்சம் குழம்பா இருந்தால் தான் நல்லா. அதெல்லாம் நான் போட்டுட்டேன். உள்ளி மிளகு இஞ்சி உள்ளி ஓ அதோட இறைச்சி சேராக்குன்னு செய்து நாங்கள்.
நான் அங்கே போய் கதைச்சி கொண்டு நிற்க நீங்கள்.
இப்போ வந்து இறைச்சி குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுது. நாங்கள் இறக்குவோம்.
ம். அடுத்தது ஃபுட்டை வைக்கணுமே.
ஓ
இறக்கி போட்டு தேசிக்காய் அப்படி
ம் ஆற விட்டு தேசிக்காய் புளி சேர்ப்போம்.
அதுதான் அவையில் அங்கே தோட்டத்தை பார்த்து கொண்டு நிற்கிறோம்.
பார்த்து கொண்டு நிற்கணுமோ. சுடுது. ஓ சுடுது.
கறிச்சட்டியை போட்டு விட்றாங்கம்மா. அடுத்தது புட்டு இந்த வாசம் வருது விலைக்கு
ஓ ஓ
அடுப்பை அடுப்பை நல்லா தள்ளுங்க.
வச்சு ஒன்று சின்ன நாக்கணும்.
சின்ன நாக்குங்க உரம் எடுப்பேன்.
ரைட்,
ரைட். ம் சரி.
உள்ளுக்க போகாது, உள்ளுக்க போகாது.
தண்ணி வந்து கொதிச்சோண்டு இருக்குது. இப்போ நாங்கள் புட்டை வைக்க தொடங்குவோம். என்ன முதல் வந்து தேங்காய் பூ போடுவோம்.
ம்.
உள் தட்டோண்டு போட்டிருக்கு.
அதானா
உள் தட்டு போடாட்டே சரி கதை வேந்து.
கீழால வந்து கொட்டும் புட்டு.
ம் இல்லை இல்லை. இப்போ வந்து மாவை போடுவோம். புட்டு மா புட்டு குழச்சி வச்சிருக்கிற மா.
இது கொஞ்சம் சின்ன குழல் ஒரு மூன்று சில்லு புட்டு தான் வருமே.
ம்
ம் அவைய விடுவோம் அப்படியே.
ஓ இது டக்குன்னு அவிஞ்சிடும், அந்த லீக்குகள் அதில் ஒன்றும் இருக்காது.
அவிஞ்சிடுமோ? இல்லை. ஓ இந்த மூடியை வந்து எங்கேயோ தவறுப்பட்டுட்டுது.
என்ன மூடியா காணும் இல்லையா?
இப்போ நாங்கள் வந்து ம்
சின்ன தானே எங்கள் கையில் வரையும்.
சின்ன தானே இங்கேயே கைதாக வரையிட்டோம்.
பார்த்தீங்கன்னா அந்த ஆவி வந்து வெளியில் போகுது. என்ன வெக்க வெளியில் போகுது, அவிஞ்சிட்டது புட்டுங்களுக்கு.
ம்
இப்போ நாங்கள் இறக்குவோம். ரைட். அதோட நாங்கள் இப்படி எல்லா புட்டையும் அவிச்சு எடுப்போம். என்ன
ஓ என்ன ஆறுதலாக சமைச்சு கொண்டு இருந்தாங்க, திடீரெண்டு வேகமாயிட்டோம்.
வேகமாக அவையல் வந்து ச ம்
அதுதான் பிரச்சனை. அந்த அண்ணாக்கள் வந்தோடனே கொஞ்சம் அவையிலும் நேரம் போய் கொண்டிருக்கணும்.
அதானே அதான் எங்கள்கிட்ட வரவே மீனாக்கிட்ட விரைக்க வந்து நாங்கள் சாப்பாடு கட்டாயம் கொடுக்கணும். என்ன
ஓ அதை விட நாங்களும் எதிர்பார்க்காமல் என்ன அவைகள் இதில் வந்து கோல் பண்ணேக்குள்ள ஆ உண்மையாக தான்.
அதானே அதான் அது நல்லதாக போயிட்டுது. ஏன் சொல்லுங்க பாப்போம், இறைச்சி மேலே சமைச்சிட்டோம், அப்போ நல்லதாக போயிட்டுது.
ஓ
எங்களுக்கு மழை வர போகுதுன்னு தான் நாங்கள் நேரத்துக்கு இந்த வீடியோ எடுப்போம்னு வலிக்கிட்டது.
நேரத்துக்கே வீடியோ எடுக்க வலிக்கிட்டது.
அது வந்து இப்போ நல்லதாக அமைஞ்சிட்டுது எங்களுக்கு.
ம் என்னம்மா இன்றைக்கு ஃபுட்டு கிடைக்குமோ?
ஓ, கிடைக்கும் கிடைக்கும். உங்களுக்கு இல்லாத ஃபுட்டு.
புட்டு வச்சு இறைச்சி கறியும் வச்சு வாழைப்பழம்.
குழல் புட்டு வச்சு இங்கே வாழைப்பழம் வீட்டை பழுத்த பழம் அரேஞ்ச்மெண்ட்
ஏன்னா இது திடீர் அரேஞ்ச்மெண்ட். அப்போ நாங்கள் சாப்பிட ஒழிக்கிடுவோம்.
சாப்பாடு கொடுப்போம்.
என்ன?
ம் சரி.
மெயினான டேஸ்ட்
நீங்கள் வாங்க இல்லை
ஓ நாங்கள் வாரோம், நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் ஆரம்பித்தா தான் நாங்கள் வருவோம்.
குழல் புட்டு தானே கையால் எடுக்கலாம். குழல் புட்டு
கையால் எடுங்க, கையால் எடுங்க.
குழல் புட்டு,
குழல் புட்டு கையாலான் எடுத்து சாப்பிடுறது.
பத்துட குழல் புட்டு அதுதான் நல்லா இருக்கு.
இது சுட சுட குழல் புட்டு எல்லாம் வந்து வந்திருக்கிறேன்.
அதான்
அதுதான் இது என்ன பக்கம் என்ன சாப்பாட்டில்?
ம், இது எனக்கு பக்கம் போல முழு சாப்பாடு.
அதான்
இது என்ன ஊர்கோழியா?
ஊர்கோழியோ.
பார்த்தீங்களா, அப்பம்மா எதிர்பார்த்தது அண்ணா தான் செஞ்சிருக்கிறாரு. வேண்டா அப்பம்மா சொன்னவா ஊர்கோழி அடிச்சு ஒருக்கா காய்ச்சணும் கண்டு.
ஆ
அப்போ சொல்லுங்க அப்பம்மா இவர் சாப்பிட்டுட்டாருடா, அங்கே போய் காய்ச்சி
வேண்டாம்.
சரி சரி. இல்லை இல்லை, அப்போ
கொடுக்காதீங்க அப்பம்மா.
இல்லை இல்லை, இப்போ எப்போ வீடியோ போட போறீங்க நீங்கள்?
மாட கையாலேயும் ஒருக்கா சாப்பிடணும்.
நாங்கள் சில நேரம் இன்றைக்கும் போடுவோம், இல்லாட்டி ஒரு நாள் விட்டும் போடுவோம்.
இன்றைக்கு போடுங்க.
அப்பம்மா காட்டுறதுக்கு.
அப்போ
அப்பம்மா இல்லை கன பேர் பாப்பினோம்.
மற்றது வந்து அண்ணா வந்து முத்தையங்கட்டில் வந்துருந்து தான் கோல் பண்ணினவர் எங்களுக்கு.
கால் பண்ணு.
அதால கொஞ்சம் நாங்கள் என்ன சொல்றது,
ம் வேற ஒரு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிடலாம் போயிட்டுது நாங்கள்.
ஓ
அப்போ சரி நல்லதாக போயிட்டு ஒரு இறைச்சி கறி சமைச்சது நல்லதாக போயிட்டுது.
ம்
சாப்பாடு சூப்பரா
பார்த்தீங்களா, உண்மையாக நல்லா இருக்கா? வீடியோவில் இருக்கிற மாதிரி இருக்கா? சொல்கிற மாதிரி
நாங்கள் சொல்கிற மாதிரி இருக்குதா?
அதை விட நல்லா இருக்கு.
வீடியோவில் இருக்கிற மாதிரி தான் சொல்கிறோம்.
வீடியோவில் இருக்கிற மாதிரி சார்.
அக்காவுக்கு தான் நன்றி சொல்லணும். அக்கா தான், என்ன பேர் அக்காவுக்கு? மீரா அக்காவா?
நீராக்கா
மீரா அக்கா தான் சொல்லியிருந்தவா அண்ணா வந்து இங்கே வந்து ஒருக்கா போயிட்டு வர சொல்லி.
போயிட்டு வர சொல்லி பார்த்துட்டு வர சொல்லி எங்களை.
ஓ அப்போ அண்ணாவும் ம் என்னுடைய அண்ணா வந்து
மற்ற முல்லைத்தீவு தானே அண்ணா கிட்ட.
நான் கட்டாயம் சந்திச்சு போகணும்னா நின்று
அக்கா சொன்னவாண்டு
அதை விட அண்ணாக்கு நாளைக்கு ஃப்ளைட்
அப்போ இன்றைக்கு அவர் போ வலிக்கிட வேணாம், அதுக்குள்ள அதான் பிடிக்க வந்தவர். ஏன்னா
அதால தான் அண்ணா இன்றைக்கு ஊர்கோழியோட சாப்பாடு கிடைக்குது.
சாப்பாடு அதானே.
கிடைச்சிருக்குது.
இப்போ நாங்கள் மத்தியான சமையல்னு சொன்னால் இன்னும் நிறைய கறியல் வச்சு இப்போ அண்ணா இப்போ வெள்ளனே வந்தபடியா சரியான மலையோ
ஓ நாங்கள் மழை அண்ணா நேற்றெல்லாம் செட்டியான மழை பின்னேரம் ஒரு ரெண்டு மணிக்கு தூங்கிட்டோண்ணா.
ரெண்டு மணிக்கு தொடங்கிட்டுதோ.
அதால் நாங்கள் இன்றைக்கு நேரத்துக்கே வீடியோ எடுப்போம் மட்டும் பிளான் பண்ணி எடுத்து கொண்டு இருந்தாங்க. நீங்கள் திடீரென்று கோல் அடிச்சீங்க.
நாங்கள் வந்துட்டோம்.
அதான்
நல்லா இப்போ நல்லா உண்மையை அதை என்ன சொல்கிறது, சந்தோஷம்.
சந்தோஷம் எங்களுக்கு உண்மையிலேயுமேயோ.
உங்களுக்கு சமைச்சது எங்களுக்கு தந்துட்டீங்க, உங்களுக்கு சாப்பாடு
இல்லை இல்லை எங்களுக்கு கிடக்கு.
ஏன் எங்களுக்கு தான் இருக்குது.
உங்கள் புட்டு அவியுது.
ஓ
ஓ அடுப்பில் அவங்க கொண்டே இருக்கு, சுட சுட வந்து ஒன்று இருக்குன்னு யோசிக்காதீங்க.
நீங்கள் வடிவா சாப்பிடுங்க. ஏன்னா நாங்கள் சாப்பிட கதை சொல்கிறது அவைக்கு வடிவா சாப்பிட இல்லாமல் இருக்கும்.
ஓ ஓ
நாங்கள் ஆதிபத்தியம்
நீங்கள் சாப்பிட்டுட்டு சொல்லுங்க எப்படி இருக்கு.
சாப்பிட விட்டாங்க.
அதான் உங்களை அளவாக போட்டு சாப்பிடுங்க. நீங்கள் அதை உங்களே சாப்பிட விட்டது. என்ன கரைக்கு உப்பு புளி அதெல்லாமே காணுமோ?
எல்லாம்
இல்லை ஓகே.
ஆ குழம்புல விட்டு சாப்பிடுங்க.
சூப்பரா இருக்குது உண்மையா.
அண்ணா நீங்கள் தான் சொல்லணும், என்ன மாதிரி மீரகாவுக்கு போய் சொல்லணுமா?
இன்றைக்கு நம்பிட்டேன். நீங்கள் சமைக்கிறீங்களா இல்லை?
இவ்வளவு நாளும் உங்களோட வீடியோவை பார்த்து
ம் வீடியோ வேறு பார்த்து.
மட்டும் பார்த்தது என்ன தெரியும்.
சமைச்சு எப்படி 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 கொடுத்துன மாதிரி அது இருக்கு.
மழை வந்து பயங்கரமாக இருட்டி கொண்டு வருதானே. அதுக்கிடையில் நாங்கள் எங்களுடைய அலுவலெல்லாம் முடிச்சிட்டோம். மற்றது அண்ணாக்களும் வந்து வலிக்கிட போயினோம்.
இதால கொல கொல
உண்மையிலேயே வந்தது ரொம்ப சந்தோஷம் அண்ணா.
சந்தோஷம் உண்மையிலேயுமே தான்.
ஓ உண்மையாக சரியா சந்தோஷம் தான்.
கொலண்டுல இருந்து வந்தானே இதால நடந்து போக போறேன் தண்ணி.
அதுதான் திடீரென்று எதிர்பார்க்காமல் வந்த நீங்கள் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
கொஞ்சம் கூட தண்ணி வருது.
அக்காவுக்கு தான் இன்னும் நன்றி சொல்லணும்.
ஓ தண்ணி இப்ப கூடி இருக்கோ
என்ன சொல்லுங்க
இல்லை இதில் இல்லை இல்லை கூட இல்லை இன்னும்.
கூட இல்லை உள்ளதான் போகுது. முதல் வரைக்கும் குறைவா இருந்த மாதிரி இருந்ததா?
இல்ல அந்த முத ஓ விரைக அந்த பலகையில தண்ணியோட இல்ல.
ஓ இப்போ கொஞ்சம் கூட வருது.
கூட இல்லை, அப்போ கொஞ்சம் கூடி இருக்குது கூட.
இதில் குளிக்கலாம் விரும்பினால் அங்கே அடுத்தது பெரிய வாய்க்கால்.
அதில் பெரிய வாய்க்காலுக்கு நிறைய தண்ணி போகுது.
இது கொஞ்சம் உயர்த்தி நீங்கள் போடலாம் தானே?
ஓ இது போடலாம்.
அது போகலாம். நாங்கள் மாட்டு பாட்டிக்கு மட்டும் தானே போயிடுறோம், மற்ற பாதையெல்லாம் அதால போகலாம்.
இது சும்மா மாட்டுப்பட்டிக்கு போய் வர்றது. இதால் போனால் சரி, அங்கே அதிலே வருது பாருங்க, வளைஞ்சு போய் வருது.
அந்த ரோடு
ம்
என்ன வந்து முகங்கள் ஒரு
நல்ல தண்ணி தானே வெறும் எனக்கு
ஓ
ஓ இது நல்ல தண்ணி.
குளத்துலேருந்து தான் வருது.
ஓ
காய்ச்சல் தண்ணியில என்ன நல்ல லொக்கேஷன்ல இருக்கு.
மாடெல்லாம் கொண்டு இது கட்டிட்டீங்க போல.
ஓ மேய்ச்சலுக்கா விட்டு
மேய்ச்சலுக்கு போயிட்டு
ஓகே.
விட்டாச்சு.
போயிட்டு சரி தாங்களே வருவீங்க.
பின்னேரம் முது வழியாக கிட்ட நிற்கும், பார்த்து சாட்சி கொண்டு வந்து அடைக்கணும்.
பின்னேரம் களைச்சி
கொஞ்சம் வரும், கொஞ்சம் அது வழியாக அது வழியாக நிற்கும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அவையலும் போயிட்டினோம்,
போயிடணும். மழையும் வந்துட்டு
மழையும் வந்துட்டு நாங்களும் படியாக சாப்பிட்டோம். வேறு ம் முடிச்சுக்கொள்ளும்.
சாப்பிட்டோம். இதோட அந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம். வேணா மழை வந்துட்டு.
உண்மையிலேயே மழை வந்துட்டு. ஓகே பாய்.
நன்றி.